Hello students, welcome to Nanban Academy. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா மயங்கொலி சொற்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா group two and two A syllabus வந்து பார்த்துட்டே வரோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் மயங்கொலி சொற்கள். ஓகேங்களா? இது lagara lagara verupadu, nagara nagara verupadu, ragara ragara verupadu. மொத்தமாக பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்த்து மயங்கொலி சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து இலக்கணம் பகுதியில் மொத்தம் இருபத்தஞ்சி கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. அதில் இந்த மயங்கொலி சொற்கள் வருது. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த மயங்கொலி சொற்கள் பார்த்தீங்கன்னா எங்கெங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேர் டு ஸ்டடி, அதாவது சிக்ஸ்த்து நியூ புக்கில் செகண்ட் டேர்மில் பேஜ் நம்பர் முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது மற்றும் நாற்பது ஆகிய பேஜில் இருக்குது. அண்டு எயித்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா தேர்டு டேர்மு பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஒன்று அண்டு எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு ப்ளஸ் அவுட் சோர்ஸும் சேர்த்து நம்ம ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். யாரும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வீடியோ பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First sixth new term second புக்கில் செகண்ட் டேர்மில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் தேர்ட்டி எயிட்டில் மே அதாவது மனம் மனம் மேலே உள்ள இரண்டு சொற்களையும் கவனியுங்கள். உச்சரிக்கும் போது ஏறத்தாழ ஒன்று போலவே ஒலிக்கின்றன. ஓகேவா? மனம்ன்றதும் மனம்ங்கிறதும் ஒரே மாதிரி ஒலிக்குது. ஸோ இதில் வந்து சவுண்டில் டிஃப்ரெண்ட் இல்லை. ஓகேங்களா? ஆனால் இரண்டுக்கும் இடையே பொருள் வேறுபாடு உண்டு. இவ்வாறு உச்சரிப்பில், ஸோ இந்த லைன் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள் என்கிறோம். அதாவது உச்சரிப்புல சிறிதளவு மட்டும் வேறுபாடு உள்ள ஒலிகளே மயங்கொலிகள் என்கிறோம். அந்த நாக்கும் நா அப்படின்றதுக்கும் அந்த சின்ன டிஃப்ரென்ஸ் தான் இருக்குது. அந்த உச்சரிப்புல வந்து சிறிதளவு வேறுபாடு உள்ள ஒலிகள் வந்து மயங்கொலிகள். இது வந்து கூற்று காரணங்களை கொடுத்து கேட்கலாம். ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ என்னென்ன மயங்கொலிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நா, ந, ந இந்த மூணு ந மயங்கொலிகள் அண்டு ல, ல, ல. ஓகேங்களா? அதுக்கடுத்து ர, ர ஆகிய எட்டு மயங்கொலிகள். மொத்தம் எத்தனை இருக்குது? எட்டு மயங்கொலிகள் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ந, ந, ந எழுத்துக்கள் எப்படி உச்சரிக்கணும், அது எங் எப்படி தோன்றுறது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நா, அதாவது நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. நாவின் நுனி மேல்வாய் பகு நுனி வந்து மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம், நா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த வார்த்தை, அந்த எழுத்து வந்து இப்படி தான் பிறக்குது. ஓகேங்களா? இது கூற்று காரணங்களாக கொடுத்து கேட்கலாம். ஸோ தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நா, நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன் பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. இந்த நா வந்து நம்ம எப்படி வாசிக்கணும்னு நம்ம சொல்கிறோம், பின்னாடி சொல்லுவோம். ஸோ இதை வந்து ஜஸ்ட்டு வந்து ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன் பகுதியில் வந்து தொடுவதால் நா அப்படின்னு தொடுதில்ல, ஸோ அது வந்து நகரம் பிறக்கிறது. இது வந்து ரன்னகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? முதல்ல நம்ம இது சொன்னது வந்து டன்னகரம், இது ரன்னகரம். ஓகேங்களா? அதுக்கடுத்து நா நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. இந்த நா பார்த்தீங்கன்னா தன்னகரம் சொல்லுவாங்க. அதாவது அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துகள். ஓகேங்களா? இட்டு இன்னு, இத்து இன் இந்து, இரு இன்னு ஆகியவை இணை எழுத்துக்கள். ஸோ இதோட இணை எழுத்துக்களை வச்சு தான் இந்த நா வந்து பிரிக்கப்படுது. ஸோ வந்து அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த இணை எழுத்துக்களை கொண்டு டன்னகரத்தை அடுத்து வரும் எழுத்துக்கள் ந அதாவது டகரத்தை வரும் டகரத்தை அடுத்து வரும் நகரம் டன்னகரம். ஓகேங்களா? அதே போல் தகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம். அதே போல் ரகரத்தை அடுத்து வரும் நகரம் ரன்னகரம். ஓகேங்களா? ஸோ இதுதான் டன்னகரம், ரண தன்னகரம், ரன்னகரம். அந்த முன்னாடி உள்ள இணை எழுத்துக்களை வைத்து இந்த நகரத்தின் பெயர்கள் ஒலிக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து தெரிந்து கொள்வோம் அப்படின்ற ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ அதையுமே படிச்சுக்கோங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, டா என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும். அதாவது எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. கண்டம், டாக்கு முன்னாடி இன் வருதா? அதே போல் வண்டி, டாக்கு முன்னாடி இன் வருது பாருங்க. அதே போல் நண்டு, டாக்கு முன்னாடி இன் வருதா? ஸோ எந்த இன் பார்த்துங்க, அதாவது மூணு சுள்ளி இன், மூணு சுள்ளி இன்னுன்றது டன்னகரம். ஓகே, இதுக்கு ஏன் டன்னகரம்ன்ற பேர் வந்துச்சுன்னா அதோட இணை எழுத்துக்கள். ஓகே, அடுத்து கீழே இன்னொரு டேட்டா கொடுத்துருக்காங்க பாருங்க. ரன்னகரம், ரா என்னும் எழுத்துக்கு முன் என்ன வரும்? எழுத்துக்கு முன் இன் வரும். ஓகே, மன்றம், ரா வந்துருச்சா? ராக்கு முன்னாடி இன் வந்திருக்கு. அதே போல் ரி, நன்றி, இதுக்கு முன்னாடியும் இன் வந்திருக்கு. கன்று, ராக்கு முன்னாடி இன் வந்திருக்கு. ஸோ ரன்னகரத்தை, அதாவது ரன்னகரத்துக்கு முன்னாடியும் இந்த இன் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதோட இணை எழுத்துக்கள். நெக்ஸ்ட்டு, நகரம் வரவேண்டிய இடத்தில் நகரம் எழுதப்படுமானால் பொருள் மாறுபடும். ஓகே, நகரம் வர வேண்டிய இடத்துல, அதாவது டன்னகரம் வர வேண்டிய இடத்துல ரன்னகரம் வந்துருச்சுன்னா அதோட பொருளே மாறுபடும். ஸோ அதுதான் இங்கே சொல்ல வந்திருக்காங்க. ஸோ எக்ஸாம்பிள் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வானம், வானம்னா வெடி, இந்த வானம்ன்றது ஆகாயம். ஓகேங்களா? அதாவது டன்னகரத்தில் வர நா வந்துச்சுன்னா அது வெடியை குறிக்கும். அதே வந்து ரன்னகரத்தில் வர வா நா வந்துடுச்சுன்னா அது வந்து ஆகாயத்தை குறிக்கும். சரிங்களா? இங்கிட்ட இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்க. பனி, பனிங்கிறது டன்னகரத்தில் வர்றது. பனிங்கிறது இது வேலையை குறிக்கும். ஓகேங்களா? இந்த பனி ரன்னகரத்தில் வர்றது குளிர்ச்சியை குறிக்கும். ஸோ ஒரு எழுத்து மாறினாலும் இங்கே பொருள் வேற மாறிடும். ஸோ அதை தான் இங்கே சொல்ல வராங்க. இப்படி தான் உங்களுக்கு கொஸ்டினும் கேட்பாங்க. வானம் வானம். ஸோ வானத்தோட பொருள் என்ன, இந்த வானத்தோட பொருள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இதையும் எழுதி வச்சு படிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதோட நகர நகர வேறுபாடுகள் முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது lagara lagara verupadugal. Lagara lagara verupadugal பார்த்தீங்கன்னா எங்கெங்க அந்த எழுத்துக்கள் தோன்றுது அது பார்த்தீங்கன்னா லா லா வந்து நா நாவின் இரு பக்கங்களையும் தடித்து, லா அப்படின்னு நம்ம சொல்கிறோமா, நாவின் இரு பக்கங்களையும் தடித்து மேற்பல்லின் அடியை தொடுவதால், மேற்பல்லோட லா மேலே படும் பாருங்க, லா நம்ம பேசும்போதே லா அப்படின்னு நம்ம ஒலிக்கும் போது மேல் பகுதியின் அடியை தொடுவதால் லகரம் தோன்றும். ஓகே, இது வா மாதிரி இருக்கிறனால வகர லகரம். ஓகேங்களா? இந்த லாங்கிறது வா மாதிரியே இருக்கு. ஸோ இதுவும் இதுவும் சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் தான். ஓகேங்களா? அந்த டிஃப்ரெண்ட்டுக்காக இதை வந்து வகர லகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நம்ம பொதுவாக இதை வந்து குண்டுலான்னு சொல்லுவோம். ஸோ இதை வந்து நம்ம என்ன சொல்லுவாங்க, வ வா மாதிரி இருக்கிறனால இது வந்து வகர லகரம். ஓகேங்களா? ஸோ இனிமேல் நீங்கள் வந்து வாசிக்கிறதுனா யார்ட்டையா சொல்கிறதுனாலும் வகர லகரம் அப்படின்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு லா, இந்த லா பாருங்க, நா நா நான்றது நாக்கு. ஓகேங்களா? நா நாவின் இரு இரு பக்கங்கள் தடித்து, ஸோ ரெண்டுமே நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் அன்னத்தின், இது மேற்பல்லின் இந்த இதில் தொடுது, இது மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றும். ஓகே, அதாவது நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுது. ஸோ முன்னாடி இருக்கிறது நுனிப்பகுதியை தொடும், இப்போ வந்து நடுப்பகுதியை தொடுவதால் இதனை பொது இதனை லகரம் என்று அழைக்கிறோம். இது வந்து பொது லகரம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த லான்றது எப்படி வந்து அழைக்கப்படுது, பொது லகரம். ஸோ இதுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன் லாஸ்ட்டாக. ஸோ இது வந்து பொது லகரம் அப்படின்றது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நா போல இருப்பதால் நகர லகரம்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? இந்த லாங்கிறது நா மாதிரியே இருக்குது. ஓகேங்களா? ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ், அந்த இந்த சுழி மட்டும் இங்கே இல்லை. ஸோ அதனால் இது வந்து நகர லகரம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? இது பொது லகரம்னு அழைக்கப்படுது. இது வந்து பொது லகரம்னு சொல்லுவாங்க. இது வந்து நாவோட எழுத்து மாதிரி இருக்கிறனால இது வந்து நகர லகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஓகேங்களா? அதுக்கு ரெண்டு பேர்கள் இருக்கு. நம்ம வந்து பள்ளத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி பழகியிருக்கோம். ஸோ இனிமேல் அப்படி பழகாதீங்க. பொது லகரம்னு சொல்லுங்க, இல்லைன்னா நகர லகரம் அப்படின்னு சொல்லி பழகுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கூற்று காரணங்களை கொடுத்து கேட்கக்கூடியது. ஸோ இதை தெளிவாக நோட் பண்ணி எழுதி வச்சு படிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லா லா பார்த்தீங்கன்னா நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருவதால் லகரம் தோன்றும்.
நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லகரம் தோன்றும். நம்ம வந்து அந்த லாவை வந்து சுருட்டி சொல்லுவோம், லா அப்படின்னு சொல்லுவாங்களா? அந்த வருடி வருதுங்களா? ஸோ அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. லகரமும் லகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கப்படும். ஓகேங்களா? அதாவது பொது லகரமும் இந்த லகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கப்படும். இதனை வந்து சிறப்பு லகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து என்னது? சிறப்பு லகரம் என்று அழைக்கிறோம். இது வந்து மா போல இருப்பதால் மகர லகரம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? மா மா லா. ஸோ இதுக்கு டிஃப்ரெண்ட் ஒன்றுமே பெருசாக இல்லை. கீழே வந்து அந்த சுழி மட்டும் தான் வருது. ஸோ இது வந்து இருக்கிறனால இது வந்து மகர லகரம் அப்படின்னும் அழைக்கப்படுது. ஓகேங்களா? இந்த மூணு லாக்குள்ள வித்தியாசங்களே தான். மொதல் எழுத்து இந்த லா குண்டுலாங்கிறது வா மாதிரியே தோன்றுது. ஸோ இது வந்து வகர லகரம் அப்படின்னு அழைக்கப்படுது. அதுக்கடுத்து இந்த லாங்கிறது இது வந்து நா மாதிரி இருக்கிறனால நகர லகரம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த லாங்கிறது மா மாதிரி இருக்கிறனால மகர லகரம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? இதை கிளியராக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட கூற்று காரணங்கள் இது முடிஞ்சிடும். அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொருள் வேறுபாடு உணர்க. ஸோ நம்ம மேலே பார்த்தோம்னா பார்த்தோங்களா அதே மாதிரி, அதாவது ஒரு எழுத்து மாறினாலும் இதோட பொருளே மாறிடும். ஸோ அது என்னென்னு பாருங்கள். விலை, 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 இந்த மூணு லை கொடுத்துருக்காங்க. இந்த லா. ஓகேங்களா? மூணு லாவும் கொடுத்துருக்காங்க. முதல்ல வர லா விலைங்கிறது பொருளின் மதிப்பு. இது என்ன லகரம்னு நம்ம பார்த்தோம், வா வகர லகரம் அப்படின்றத பார்த்தோம். ஓகேங்களா? வா மாதிரி இருக்கு. இந்த வகர லகரத்துக்கு வர லா வந்துச்சுன்னா பொருளின் மதிப்பை குறிக்கும். நெக்ஸ்ட்டு இந்த லா, இந்த லாங்கிறது என்னது? நகர லகரம். நகர லகரம்ன்றது பொது நகர லகரம்ன்றது உண்டாக்குதலை குறிக்கும். அடுத்து விலை, விலைங்கிறது இந்த விலை, அதாவது இந்த லா அப்படின்றது மகர லகரம். இந்த மகர லகரம் பார்த்தீங்கன்னா விரும்பு அப்படின்றத குறிக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு இலை, இலை, இலை. ஸோ இதையுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி கொஷினில் கேட்டிருக்காங்க. ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இலை வகர லகரத்துக்கு வர்றது செடியின் இலையை குறிக்கும். நகர லகரத்தில் வர்றது பார்த்தீங்கன்னா மெலிந்து போதலை குறிக்கும். இலை கடைசியாக பொது லகரத்துக்கு, அதாவது சிறப்பு லகரத்துக்கு வர்றது பார்த்தீங்கன்னா நூல் இலையை குறிக்கும். இந்த லைங்கிறது பொதுலகரம், இந்த லைங்கிறது சிறப்பு லகரம். ஓகேங்களா? இது வந்து வகர லகரம் மட்டும்தான் அழைக்கப்படுது. நெக்ஸ்ட்டு ragara ragara verupadugal. இதோட வந்து nagara nagara verupadugal முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து ragara ragara verupadugal. Ragara ragara verupadugal பார்த்தீங்கன்னா நாவின் நுனி மேலன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவதால் ரகரம் தோன்றுகிறது. நாவின் நுனி வந்து மேலன்னத்தோட முதல் பகுதியை தொட்டு வருவதால், ரா அப்படின்னு சொல்கிறோமா, அந்த மேலன்னத்தோட முதல் பகுதியை தொட்டு வருவதால் ரகரம் தோன்றுகிறது. இது இடையின எழுத்து என்பதால் இடையின ரகரம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ இந்த ராங்கிறது எப்படி அழைக்கப்படுது? இடையின ரகரம். ஓகே, இடையினம், இடையின ரகரம். இது வந்து இடையின எழுத்து. ராங்கிறது என்னது? ஒரு இடையின எழுத்து. ஓகேங்களா? வல்லினம், மெல்லினம், இடையினம் இருக்குங்களா, கசட தவிர இடையினம். ஸோ இதனால இது வந்து இடையின ரகரம் அப்படின்னு அழைக்கப்படுது. அதுக்கடுத்து நாவின் நுனி மேல் அன்னத்தின் மையப்பகுதியை உரசுவதால், நா நாவின் நுனி மேல் அன்னத்தின் மையப்பகுதியை உரசுவதால் ரகரம் தோன்றுகிறது. இந்த ரகரம் வந்து இது வல்லின எழுத்து. ஓகே, வல்லின எழுத்துல என்ன வரும்? அந்த ரா வரனால இது வந்து வல்லின ரகரம், இது வந்து மெல்லின ரகரம். இந்த எழுத்துக்களை வச்சே நீங்கள் சூஸ் பண்ணிடுங்க. கசட தவிர ந ஞானமன எரள வளல இருக்குல்ல, ஸோ இதுவும் தான் உங்களுக்கு மெயின். அதை வச்சு இதை நோட் பண்ணி எழுதிக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இதோட ரகர ரகர வேறுபாடு முடிஞ்சு. எக்ஸாம்பிள்ஸ் வந்து நெக்ஸ்ட் இப்போ பார்ப்போம். ஏரி, ஏரிங்கிறது நீர்நிலையை குறிக்குது. இந்த ஏரி அப்படிங்கிறது மேலே ஏரி. ஓகே, இது ஏரிங்கிறது நீர்நிலை, இந்த ஏரிங்கிறது மேலே ஏரி. கூரை, கூரைங்கிறது வீட்டின் கூரையை குறிக்கும். இந்த ரை, இந்த ரை அப்படிங்கிறது புடவையை குறிக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்தது கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்ப்போம். சிரம் என்பது தலை. எந்த தலை குறிக்கும்? இந்த லை. ஓகேங்களா? இலைக்கு வேறு பெயர் தலை, பொதுலகரம். அதுக்கடுத்து சாரி சிறப்புலகரம். அதுக்கடுத்து வண்டி இழுப்பது காளை, பொதுலகரம். ஓகே, இந்த காளைங்கிறது காலை பொழுதை குறிக்கும். அதுக்கடுத்து கடலுக்கு வேறு பெயர் என்ன? கடலுக்கு வேறு பெயர் வந்து பறவை. இந்த பறவைங்கிறது பறவையை குறிக்கும், பறந்து செல்கிற பறவை, பறவை இனத்தை குறிக்கும். ஸோ இந்த பறவை தான் கரெக்டான ஆன்சர். கடலுக்கு வேறு பெயர் பறவை, பறந்து விரிந்ததுன்னு சொல்லுவாங்கல்ல, அதனால இந்த ரை தான் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கதவை மெல்ல சாரி பறவை வானில் பறந்தது, இந்த இந்த ரா வரும். ஓகேங்களா? பறந்தது. அதுக்கடுத்து கதவை மெல்ல திறந்தான், திறந்தான் இந்த ரா வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பூ மணம் வீசியது, மணம் பூ மணம் வீசியது, டன்னகரம் வரும். சரிங்களா? பூ மணம் வீசியது. அதுக்கடுத்து புலியின் டேஷ் சிவந்து காணப்படும், கண் சிவந்து காணப்படும். எந்த கண்? நம்ம மனுஷங்களுக்கும் சரி விலங்குகளுக்கும் சரி பொதுவான எண் தான், அதாவது டன்னகரத்தில் வர எண். ஓகே, நெக்ஸ்ட்டு குழந்தைகள் டேஷ் விளையாடினர், பந்து விளையாடினர். பந்துன்னு வராது, இந்த இன் வராது, நம்ம பொதுவாகவே இந்த இன் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ குழந்தைகள் பந்து விளையாடினர். அதுக்கடுத்து வீட்டு வாசலில் டேஷ் போட்டனர், கோலம் போட்டனர். ஓகேங்களா? வகர லகரம் தான் வரும், பொது லகரம் வராது. ஏன்னா இந்த கோலம்ங்கிறது கோள்களை குறிக்கும், அதாவது வடிவத்தை குறிக்கும். சரி, ஓகேங்களா? வீட்டு வாசலில் கோலம் போட்டனர், இந்த கோலம் தான் சரியான ஆன்சர். வகர லகரம் the right answer. ஓகேங்களா? Next eighth old book term three page number ஐம்பத்தி ஒன்று அண்டு எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு இது மூணையும் பார்த்துருவோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்று பனி டேஷ் பொழிவு மிகுதியாக உள்ளதால் இரவு டேஷ் செய்வது கடினம் என கண்ணன் கூறினான். பனி பனி எந்த பனி எதுக்கு வரும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த பனிங்கிறது இங்கே வரும். ஓகேங்களா? பனிப்பொழிவு பனி. அடுத்து இரவு பனி, பனி மூணு சொல்லினா அதாவது டன்னகரம் வர நா பார்த்தீங்கன்னா இங்கே வரும். இது பனிங்கிறது வேலையை குறிக்கும், இந்த பனிங்கிறது பனிப்பொழிவை குறிக்கும். ஓகேங்களா? ஸோ பனிப்பொழிவு அதான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு வேல்விழி கோடை விடுமுறையை டேஸ் அதாவது களிப்புடன் கழிக்க விரும்பினால் எந்த களி வரும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது விடுமுறையை களிப்புடன், களிப்பு அப்படிங்கிறது இந்த இருக்கு, இந்த இந்த களிப்பு தான். ஓகேங்களா? அதாவது பொதுலகரம் வரும். அடுத்து களிப்புடன் கழிக்க விரும்பினால், கழிக்க அதாவது நேரத்தை செலவழிக்க விரும்பினால், அப்போ கழிக்கின்றது இந்த கழித்தல் நம்ம படிச்சிருப்போம்ல, மைனஸ் பண்ணுறது. ஸோ அவ கழிக்க விரும்பினா அப்படிங்கிறது தான் இதோட ஆன்சர். ஸோ கழித்தல், இந்த களி இங்கே வரும். ஓகே, கோ வேல்விழி கோடை விடுமுறையை களிப்புடன் கழிக்க விரும்பினாள். ஸோ இதுதான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டேஷ் சுழன்று வீச, அதாவது வழி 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 இந்த மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வழி சுழன்று வீசியதனால் வழி தவறிய வளவன் கல்லில் மோதி கீழே விழுந்து வலியால் துடித்தான். ஸோ எங்கெங்கே எந்த எந்த லீ வரும் பார்த்தீங்கன்னா வழி சுழன்று வீசியதால், வழினா இப்போ காற்று, காற்று எங்கே வரும், எந்த லீ வரும் பார்த்தீங்கன்னா பொதுலகரத்துக்கு வர லீ வரும், வழி. ஸோ இங்கே வந்து வழி. நெக்ஸ்ட்டு வீசியதனால் வழி தவறிய, அப்போ பா வழினா இன்னொன்று, இந்த வழி என்னது பாதை தவறிட்டான். ஸோ வழிங்கிறது இந்த பாதையை குறிக்கும், பாதை. ஓகே, வளவன் கல்லில் மோதி கீழே விழுந்து வலியால் துடித்தான், வேதனையில் துடிக்கிறான். ஸோ வலி இந்த லீ வரும், அதாவது வகரத்துக்கு வர லீ. ஓகே, இதுதான் இதோட ஆன்சர். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யாரோ தன்னை விழிக்கும் குரல் கேட்ட முருகன் கண் விழித்து பார்த்தான். ஸோ எந்த விழி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கண் விழித்து பார்த்தான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சதை ஆன்சர் பண்ணிடுங்க. ஸோ விழிச்சு பார்க்கறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விழி வரும், அதாவது விழி. ஓகே, இது விழிச்சு பார்க்கறது. யாரோ தன்னை விழி விழிக்கு, இந்த விழிங்கிறது எதை குறிக்கும்னா கூப்பிடுறது, உங்களை விழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கூப்பிடுறது. ஸோ விழிக்கும் குரல், இது பொதுலகரத்துக்கு வர்றது, இது சிறப்புலகரம். ஓகேங்களா? பொதுலகரம்ங்கிறது தன்னை யாரோ கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்கிறது தான் பொதுலகரம். இந்த விழித்து பார்க்கறது கண் விழிச்சு பார்க்குறாங்கல்ல, ஸோ சிறப்புலகரம்ங்கிறது கண் விழித்து பார்க்கறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு டேஸ் இல்லைப்பா ஏரி ஏரி கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஏரி. அந்த ரீ அந்த ரா வந்து எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏரியில் நீர் நிரம்பியதனை காண விரும்பிய எழிலன் அருகில் இருந்த மரத்தின் மீது ஏறினான். ஸோ இதில் ஈஸியாக கொடுத்துருக்காங்க பாருங்க. மரத்தின் மீது ஏறினான் அப்படின்ற போதே நமக்கு ஏரி என்ன வரும், ஏரி இந்த ஏரி வந்துடும். அதாவது இங்கே வந்து இந்த ஏரி வரும். மேலே இருக்க ஏரி அப்படிங்கிறது ஏரி நீர் பரப்பு இருக்குது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு வர இருக்க ஏரி வந்து நீர் பரப்பு குறிக்கும். ரெண்டாவது இருக்க ஏரி வந்து மரத்து மேலே ஏறுறது, ஒரு இடத்துக்கு மேலே ஏறுறது, பல படி ஏறுறது, மலை ஏறுறது, இதெல்லாம் குறிக்கிறது இந்த ஏரி. ஓகேங்களா? முதல்ல இருக்க ஏரி வந்து நீர்ப்பரப்பு, ரெண்டாவது இருக்கிறது மேலே ஏறுறதை குறிக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு பறந்துபட்ட டேஸின் மீது, அதாவது பறவையின் மீது பறந்து பறவை பறந்து சென்றது. ஓகேவா? பறந்துபட்ட பறவையின் மீது, பறந்துபட்ட பறவையின் மீது. ஸோ பறவை நம்ம மேலே பார்த்துருந்தோம். பறவைன்னா என்ன? பறந்து விரிஞ்சது. ஸோ இதுதான் குறிக்கும் பறவை, பறவை. ஓகே, ரெண்டாவது இருக்க பறவை வந்து வானத்தில் பறக்க நம்ம பறவை இனத்தை குறிக்கும். ஓகே, ஸோ இந்த முதல் பறவை பறந்து விரிஞ்சதை குறிக்கும். ரெண்டாவது பறவை வந்து பார்த்தீங்கன்னா பறந்து விரிஞ்சதை குறிக்கிறது தான் இதில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு, மாறி பொய்த்ததனால் மனம் வருந்திய மக்கள் இடம் மாறி சென்றனர். ஓகே, செவன்த் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மாறி, மாறிங்கிறது என்னது? இது வந்து மலையை குறிக்கும். அப்போ இது எங்கே வரும்? மாறி பொய்க்குது. ஸோ மாறி இங்கே இருக்குது. மாறி பொய்த்ததனால் மனம் வருந்திய மக்கள் இடம் மாறி, ஒரு இடத்த வந்து இன்னொரு இடத்த மாறி போகிறாங்கல்ல, ஸோ அந்த இடத்த தான் குறிக்கிறது தான் மாறி, மாறி சென்றனர். ஓகே, மாறி மாறி. நெக்ஸ்ட்டு டேஸின், அதாவது மலையின் ஒரு பகுதி மட்டுமே மழை பெய்தது. ஸோ எந்த மலை எங்கே வரும்? மலையின் ஒரு பகுதி. ஸோ மலை, இந்த மலைங்கிறது எதை குறிக்கும்? அதாவது சிறப்பு லகரத்தில் வர லைங்கிறது மழை பெய்யறதை குறிக்கும். வகர லகரத்துக்கு வர லைங்கிறது ஒரு இடத்தை குறிக்கும், ஒரு பெரிய மலைப்பரப்பை குறிக்கும். ஓகேங்களா? ஸோ மலையின், அப்போ இந்த மயில மலைங்கிறது இங்கே வரும். மலையின் ஒரு பகுதியில் மட்டுமே மழை பெய்தது, மழை தான் பெய்யும். ஸோ இந்த மலைங்கிறது இங்கே வரும். ஓகே, மலையின் ஒரு பகுதியில் மட்டுமே மழை பெய்தது. நெக்ஸ்ட்டு, ஆடையில் டேஸ் இருப்பதனை கண்ட முகிலன் அதனை நீக்குவதற்காக அருகிலிருந்த ஆற்றங்கரைக்கு சென்றான். அதாவது ஆற்றை ஆடையில் கரை இருப்பதனை கண்ட முகிலன், கரை எந்த ரை வரும் அப்படிங்கிறது தான் இங்கே பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரை பார்த்தீங்கன்னா கரை, இது வந்து ஒரு இடத்தை குறிக்கும். இந்த கரைங்கிறது ஒரு அழுக்கை குறிக்கும். ஓகே, கரை, கரைங்கிறது அப்போ ஃபஸ்ட்டு என்னது? ஆடையில் கரை இருந்தது. ஸோ கரை, இந்த கரை இங்கே இருக்குது. கரை இருப்பதனை கண்ட முகிலன் அதனை நீக்குவதற்காக அருகிலிருந்து ஆற்றங்கரை, ஆற்றங்கரை. ஸோ ஃபஸ்ட்டு இருக்க ரை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கரை, இந்த கரை ஆற்றங்கரை, கரைக்கு சென்றான்.
ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வயலில் டேஸ் வயலில் விளைந்த சோளக்கதிர்களை விலைக்கு விற்க வளவன் முடிவெடுத்தான். விளைந்த, ஸோ விலைங்கிறது ஃபஸ்ட்டு விலைங்கிறது எதை குறிக்கும்? ஒரு பொருளோட விலை மதிப்பு, அதாவது நிர்ணய அதோட காசை குறிக்கும். இந்த விலைங்கிறது விளைச்சலை குறிக்கும். அப்போ வயலில் விளைந்த, அப்போ இந்த விலைங்கிறது எங்கே வரும்? இங்கே தான் வரும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து விலை. ஓகே, பொதுலகரத்துக்கு வர விலை. ரெண்டாவது சோளக்கதிர்களை விலைக்கு விற்க, ஸோ விலைக்கு விற்க போனான். ஸோ இந்த விலை இங்கே வந்துடும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், இதோட பத்து டாபிக் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணியிருக்கேன். இதோட ஆன்சர் வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உன் வீட்டில் டேஷ் அறைகள் உள்ளன, எத்தனை அறைகள் உள்ளன, எத்துணை அறைகள் உள்ளன அப்படின்னு வந்து எது ஆன்சர்னு நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள். அதே போல் தாயை கண்டதும் குழந்தைக்குத்தான் எத்துணை மகிழ்ச்சியா இல்லை எத்தனை மகிழ்ச்சியா, குலைக்கின்ற நாய் கடிக்காதா இல்லை குறைக்கின்ற நாய் கடிக்காதா? ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு டூ டேஸில் உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து அப்டேட் பண்ணுவேன் கமெண்ட்டில். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.